வணக்கம். நாம இந்த பதிவுல சபரிமலைக்கு போறதுல இருந்து வீடு திரும்புற வரைக்கும் மாலை போட்ட பின்னாடி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெளிவா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கார்த்திகை மாசம் வந்தாலே தமிழ்நாடே ஒரு சபரிமலையா மாறிடும். எங்க பார்த்தாலும் கருப்பு உடை, எங்க கேட்டாலும் சரணகோஷம். இந்த ஒரு மண்டல காலம் ஐயப்ப பக்தர்கள் கடைபிடிக்கிற விரதம் சாதாரணமானது இல்ல. அது உடலையும் மனசையும் சுத்தப்படுத்துற ஒரு அற்புதமான தவம். ஐயப்பன்னு சொன்னா அவர் நம்மளோட கடவுள் மட்டும் இல்ல, நம்மளோட குருநாதர். அந்த குருநாதரை தரிசனம் பண்ண போற நாம எப்படி இருக்கணும்? மாலை போட்டதுல இருந்து மலையேறி தரிசனம் பண்ணி வீட்டுக்கு வந்து மாலை கலற்ற வரைக்கும் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது இதை நாம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம விரதம் முழுமை பெறும். அந்த புனிதமான விரத முறைகளை ஒன்னொன்னா தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சாமியே சரணம் ஐயப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க. முதல்ல மாலை போடுற நாள் கார்த்திகை மாசம் முதல் நாள் மாலை போடுறது ரொம்பவே சிறப்புடையது. இல்லைன்னா நீங்க மலைக்கு போகும் நாளுக்கு முன்னாடி குறைஞ்சது நாற்பத்தோரு நாள் விரதம் இருக்கிற மாதிரி நல்ல நாள் பார்த்து மாலை போடணும். மாலைனா வெறும் மணிகள் இல்ல, அது ருத்ராட்சம் அல்லது துளசி மணி மாலையா இருக்கணும். துளசி திருமாலோட அம்சம், ருத்ராட்சம் சிவபெருமானோட அம்சம். சிவனும் விஷ்ணுவும் ஒன்னொன்னு சொல்ற ஐயப்பனுக்கு இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். மாலை போடும்போது கட்டாயம் ஒரு குருசாமியோட கையால போட்டுக்கிறது தான் ரொம்ப நல்லது. குருசாமி கிடைக்கலைன்னா கோயிலுக்கு போய் ஐயப்பனையே குருவா நினைச்சு அர்ச்சகர் கையால இல்லைன்னா உங்க அம்மா அப்பா கையால ஆசீர்வாதம் வாங்கி மாலை போட்டுக்கலாம். அந்த நிமிஷத்துல இருந்து நீங்க வெறும் பக்தர் இல்ல, நீங்களே ayyapan. இப்போ மாலை போட்டாச்சு, இனிமே நம்ம வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும்னு பார்க்கலாம். இதுதான் விரதத்தோட இதயம். மாலை போட்ட நாள்ல இருந்து தினமும் ரெண்டு வேளை குளிக்கணும். காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடியே குளிர்ந்த தண்ணியில குளிக்கணும். சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி மறுபடியும் குளிக்கணும். இத பண்ணாம ஒரு நாள் கூட இருக்க கூடாது. குளிச்சதும் ayyapan படத்துக்கு முன்னாடி நெய்விளக்கு ஏத்தி நூத்தி எட்டு சரண கோஷங்களை சொல்லணும். ஐயப்பனோட படத்துக்கு புதியதா பூ போட்டு தினமும் ஏதாவது நைவேத்தியம் வச்சு வழிபடணும். எளிமையா ஏதாவது பழம், உலர் திராட்சை, பேரிச்சம்பழம், பானகம் வச்சு வழிபடலாம். நம்மளோட நெத்தியில எப்பவும் சந்தனம், குங்குமம், விபூதி இருக்கணும். இது நம்ம மனச சாந்தமா வச்சுக்கும். தினமும் ayyapan பாடல்கள், பஜனைகள் கேட்கிறது, அதுல கலந்துகிட்டு வாய் விட்டு சரணம் ஐயப்பான்னு சத்தமா சொல்லணும். நம்மளோட உடைகள் எப்பவும் கருப்பு, நீலம், காவி, பச்சை நிற வேட்டி சட்டை மட்டும்தான் இருக்கணும். இந்த நிறங்கள் உலக ஆசைகள் மேல இருக்கிற பற்றை குறைக்கும். ராத்திரி தூங்கும் போது தரையில தான் படுக்கணும். புதியதா ஒரு பாய் வாங்கி அதை மட்டுமே கூட பயன்படுத்திக்கலாம். மெத்தை, தலையணை, சொகுசு இதெல்லாம் இந்த நாற்பத்தோரு நாள் விலக்கி வைக்கணும். மெல்லிய துண்டை விரிச்சு படுத்தா போதும். பகல்ல தூங்கவே கூடாது. ஐயப்பனுக்கு மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். சுத்த சைவமா இருந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். கடுமையா விரதம் இருக்கிறவங்க ஒரு வேளை மட்டும் சாப்பிடலாம். ராத்திரியில பால் பழம் எடுத்துக்கலாம். நம்மளோட மனசு இந்த நாட்கள்ல ஒரு கோவில் மாதிரி இருக்கணும். யார பார்த்தாலும் அவங்கள ஐயப்பனா பார்க்கணும். பெண்களை மாளிகை புறத்து அம்மனா பார்க்கணும். சிறுவர்களை மணிகண்டானும் சிறுமிகளை கொச்சின்னு குறிப்பிட்டு கூப்பிடணும். மற்ற ஐயப்பன்மார்கள் கிட்ட பேசும்போது சாமி சரணம்னு தொடங்கி முடிக்கும் போது சாமி சரணம்னு சொல்லி முடிக்கணும். இது ஒரு மந்திரம் மாதிரி. மாலை போட்ட காலத்துல எல்லார்கிட்டையும் மரியாதையாகவும் சாந்தமாகவும் பேசணுங்கிற நீதி உண்டு. பாக்குற எல்லாத்தையும் ஐயப்பனின் ரூபமாகவே பார்க்கணுங்கிறதால மனைவிய கூட சாமின்னு தான் கூப்பிடணும். யார்கிட்டையும் கோபப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. அன்பு, பணிவு, பொறுமை இந்த மூணும் நம்ம கிட்ட இருக்கணும். முடிஞ்ச வர வீட்டிலேயே செய்த சைவ உணவை மட்டும்தான் சாப்பிடணும். முக்கியமான ஒரு விஷயம், மாலை போட்ட மத்த ஐயப்ப பக்தர்களோட வீட்டுல போய் நீங்க சாப்பிடலாம். ஆனா மாலை போடாதவங்களோட வீட்டுல பால் பழம் தவிர வேற எதுவும் சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யணும். ஒரு ஐயப்பனுக்காவது அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மலைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நாளாவது ஐயப்ப சாமிகள் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஐயப்ப பஜனை நடத்தி அன்னதானம் கொடுக்கணும். ஐயப்பனுக்கு அன்னதான பிரபுன்னு ஒரு பேரும் உண்டு. கன்னிசாமியா இருந்தா கட்டாயம் ஒரு கன்னி பூஜை நடத்தி அன்னதானம் செய்யறது ரொம்ப விசேஷம். விரதம் இருக்கிறத பொறுத்த வரைக்கும் சைவ உணவை அவங்கவங்க உடம்புக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரேடியா சாப்பிடாம இருந்து உடலை வருத்திக்க தேவையில்லை. ஆசையோட கிடைக்கிறத எல்லாம் சாப்பிடவும் கூடாது. புலனடக்கத்துல நம்ம எப்படி இருக்கோம், நம் மனம் எந்த அளவு வலிமையோட இருக்குங்கிறத மாலை போட்டிருக்கும் போது நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த விரத காலத்துல நாம எதையெல்லாம் கட்டாயமா தவிர்க்கணும்னு பார்க்கலாம். இதெல்லாம் மீறினா நம்ம விரதத்தோட புண்ணியம் குறைய வாய்ப்பு இருக்கு. மது, மாமிசம், புகைப்பிடிக்கிறது இந்த மூணு பழக்கங்களும் இந்த நாற்பத்தோரு நாட்கள்ல உங்க பக்கத்துல கூட வரக்கூடாது. இந்த விரதத்தோட மிக முக்கிய நோக்கம் நம்மளோட உடலையும் மனசையும் முழுக்க முழுக்க சுத்தப்படுத்துறது தான் பிரம்மச்சரியம். இத ரொம்ப ரொம்ப கண்டிப்பா கடைபிடிக்கணும். உடல் ரீதியான எந்த ஒரு இன்பத்தையும் இந்த நாட்கள்ல நினைக்க கூடாது, ஈடுபடவும் கூடாது. பொய் பேசுறது, சூதாடுறது, திருடுறது இதெல்லாமே பாவம். முழுவதுமே சத்தியத்தையே பேசணும். இந்த விரத காலத்துல சவரம் செய்யக்கூடாது, முடிவெட்டக்கூடாது, நகங்களை வெட்டக்கூடாது, செருப்பு கட்டாயமா அணியக்கூடாது. ayyapan காட்டுக்குள்ள நடந்தே போனாரு. அவரை பின்பற்றி நாமும் வெறுங்காலால தான் நடக்கிறோம். அலுவலக கட்டுப்பாடு காரணமா காவி உடை போட முடியாம செருப்பு கட்டாயமா போட வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறவங்க தாராளமா போட்டுக்கலாம், வேற வழி இல்ல. நெருங்கிய ரத்த சொந்தத்துல யாருக்காவது மரணம் நடந்தா ரொம்ப கஷ்டமான நிலைமைனா அப்போ நீங்க குருசாமி கிட்ட போய் ஆலோசனை கேட்டு அவங்க சொல்ற மந்திரத்தை சொல்லி மாலைய கழட்டி வச்சதுக்கு அப்புறம்தான் அந்த துக்கத்துல கலந்துக்க முடியும். அப்படி ஒரு சூழல் வந்தா அந்த வருஷம் சபரிமலைக்கு போக கூடாதுங்கிறது நியதி. பெண்கள் பூ பெய்தும் சடங்கு, மஞ்சள் நீராட்டு விழா, குழந்தை பிறந்த வீடு, இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு போகக்கூடாது. வீட்டுல இருக்க மனைவியோ தாயோ பூஜை அறைக்கு வர முடியாத காலத்துல என்ன செய்யறதுங்கிற சந்தேகம் பலருக்கும் வரும். அந்த காலத்துல அவங்க தனி அறையில இருந்துகிட்டு மாலை போட்டவங்கள பார்க்காம ஒதுங்கி இருக்கணும். எந்த காரணம் கொண்டும் எந்த சூழ்நிலையிலையும் மாலைய நீங்க உங்க கையால கலட்டக்கூடாது. அது கழுத்திலேயே தான் இருக்கணும். தவறுதலா கலட்டினாலும் அந்த வருஷம் யாத்திரை ரத்து தான். விரதத்தை நிறைவா கடைபிடிச்சதுக்கு அப்புறம் நாம மலையேற தயாராகணும். அதுக்கு முன்னாடி இருமுடி கட்டுதல்ங்கிற ஒரு முக்கியமான சடங்கு இருக்கு. இருமுடி பை சாதாரண பை இல்ல. இதுல ரெண்டு பாகம் இருக்கும். முன் முடியில ஐயப்பனுக்கான நெய், தேங்காய், பூஜை பொருட்கள், காணிக்கை எல்லாமே இருக்கும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக சக்தி கொண்டது. பின் முடியில நமக்கான உணவுப் பொருட்கள், உடை இதெல்லாம் இருக்கும். இருமுடி கட்டு பூஜைய தன் வீட்லயோ குருசாமி வீட்லயோ அல்லது கோயில்கள்ல வச்சு கட்டி நம்ம தலையில ஏத்தி வைப்பாங்க. இது நம்ம உடல்ல இருக்கிற உயிர் ஐயப்பனை நோக்கி போறத குறிக்குது. இருமுடி கட்டு இல்லாதவங்க பதினெட்டாம் படி ஏற முடியாது. வீட்டை விட்டு இருமுடிய தலையில ஏத்திக்கிட்டு புறப்படும் போது வாசல்ல ஒரு விடல காய உடைச்சிட்டு யார்கிட்டயும் போயிட்டு வரேன்னு சொல்லாம கிளம்பணும். வீட்டையோ மனைவி குழந்தைகளையோ பெற்றோரையோ திரும்பி பார்க்க கூடாது. முழுக்க முழுக்க ஐயப்பனை நோக்கி தான் நம்ம கவனம் இருக்கணும். சபரிமலைக்கு போகும் பக்தர்கள், புதிதா யாத்திரை போகும் பக்தர்கள் கிட்ட நான் பத்திரமா உன்னைய கூட்டிட்டு போயிட்டு வர்றேன், என்னோட தைரியமா வான்னு சொல்லக்கூடாது. எல்லா பொறுப்பையும் ayyapan கிட்ட ஒப்படைச்சிட்டு அவன் திருவடிகளே சரணம்ங்கிற பக்தி உணர்வோட சரணம் சொல்லி புறப்படணும். பம்பை நதியில குளிக்கும் போது மறைந்த நம் முன்னோர்களுக்கு ஈம கடன்கள் செய்து முன்னோர்களோட ஆத்மா சாந்தி பெற வழி செய்யணும். மலைக்கு போகணுங்கிற ஆசையில விரதம் இருக்காம பம்பைக்கு போய் மாலை போட்டு பதினெட்டு படி ஏறுறது பாவம். மலை ஏறும் போதும் இறங்கும் போதும் சரணகோஷம் மட்டும்தான் நம்ம வாயில இருந்து வந்துகிட்டே இருக்கணும். கன்னி ஐயப்பன்மார்கள் யாத்திரை புறப்பட்ட தேதியிலிருந்து ayyapan சன்னிதானம் போற வரைக்கும் அவங்களாவே இருமுடிய தலையிலிருந்து இறக்கி வைக்கவோ ஏத்தி வைக்கவே கூடாது. குருநாதர் அல்லது அதிக வருஷம் மாலை போட்டு கோயிலுக்கு போன ஐயப்பமார் ஏத்தி இறக்கி வைக்கலாம். பம்பையில சக்தி பூஜையப்ப ஐயப்பன்மார்கள் சமைக்கிற அடுப்புல இருந்து கொஞ்சம் சாம்பலை எடுத்து சந்நிதி ஆழியிலிருந்து எடுத்த சாம்பலோட கலந்து தயாரிக்கிறது தான் சபரிமலை பஸ்மம். இது அதிக சக்தி வாய்ந்தது. முன்னதாகவே மலைக்கு போறவங்க ஊர் திரும்பிய பின்னாடி மகர விளக்கு காலம் முடியிற வரைக்கும் தொடர்ந்து விரதம் இருக்கணும். மலைக்கு போற செலவுக்கு எந்த காரணம் முன்னிட்டும் தங்களோட சக்தியை மீறி கடன் வாங்கியோ நகைகளை அடகு வச்சோ செலவு செய்யக்கூடாது. அடுத்த வருஷம் மலைக்கு போறதுக்கு இப்பவே உண்டியல் ஒண்ணு வாங்கி சேமித்தா எந்தவித சிரமமும் இல்லாம சபரிமலைக்கு போயிட்டு வரலாம். சபரிமலை யாத்திரையின் போது கன்னிசாமிகள் தான் எல்லா வேலைகளையும் செய்யணும்னு நிர்பந்தம் செய்யக்கூடாது. பக்தியும் பணிவும் எல்லாருக்கும் பொதுவானது. சபரிமலையில ஐயப்பனை தரிசனம் செஞ்சுட்டு பிரசாத கட்டோட நம்ம வீட்டுக்கு திரும்பியதும் பிரசாத கட்டை தலையில ஏந்தினபடியே வீட்டு வாசல் படியில விடல தேங்காய உடைச்சிட்டு உள்ள போகணும். உள்ள போனதும் பூஜை அறையில பூஜை செஞ்சு பிரசாதங்களை எல்லாருக்கும் கொடுக்கணும். கடைசியா விரதத்தை முடிவுக்கு கொண்டு வரும்போது குருநாதர் மூலமாகவோ இல்லைனா நம்ம தாயார் மூலமாகவோ ஒரு மந்திரத்தை சொல்லி ஐயப்பனை மனசார வேண்டிக்கிட்டு மாலைய கழட்டி ayyapan படத்துல இல்லைன்னா கோவில்ல பத்திரமா வைக்கணும். இப்படி இந்த நாப்பத்தோரு நாள் விரதத்தையும் எந்த ஒரு குறையும் இல்லாம முழு பக்தியோட முடிச்சா உங்க உடல் மட்டுமில்ல உங்க மனசும் ரொம்ப சுத்தமா இருக்கும். இந்த விரதம்ங்கிறது ஏதோ ஒரு கடமைக்காக செய்யறது இல்ல. நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் எல்லா இருட்டையும் நீக்க ஐயப்பனே நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நம்புறோம். இத மத்த ஐயப்ப பக்தர்களுக்கும் ஷேர் செஞ்சு அவங்களும் இந்த விரத நியமங்களை தெரிஞ்சுக்க உதவுங்க. சாமியே சரணம் ஐயப்பா. நன்றி.